ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி வீடியோவில் ரெசிபி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மட்டன் வச்சுட்டு சூப்பரான ஒரு பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். பாஸ்மதி அரிசி போட்டுட்டு வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மசாலா பொடி போட்டுக்கலாம். மசாலா பொடி பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. இது நல்லா பிசைஞ்சுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா பரட்டிக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க லைட்டாக. இப்போ இது நம்ம நல்லா ஒரு 5 விசில் போடுற வரைக்கும் வேக வைக்கலாம். பாருங்கள், 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம இது ஒரு 5 விசில் வர வரைக்கும் நம்ம வேக விடலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 சின்ன வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கோங்க.
இஞ்சி ஒரு பெரிய துண்டு போட்டுக்கோங்க. ஒரு 10-15 வெள்ளைப்பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு 3 கருவாப்பட்டை,
இதில் 2 மராத்தி மொக்கு போட்டுக்கோங்க.
ஒரு 4 லவங்கம் போட்டுக்கோங்க. ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒரு 10 முந்திரி போட்டுக்கோங்க. இப்போ இது நம்ம ஃபைனாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது நல்லா மையாக அரைச்சாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நம்ம இப்போ குக்கர் வச்சுருக்கோம் அடுப்பில். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நம்ம ஊற்றிருக்கோம், இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இது அப்படியே சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நான் எடுத்துருக்கிறது வெங்காயம் வந்து 3 வெங்காயம், இதை போட்டுக்கலாம். நல்லா இது ப்ரௌன் ஆகணுங்க. நல்லா நல்லா வதங்கணுங்க. இது வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பிறகு தான் நம்ம இஞ்சி பூண்டு போட போகிறோம். ஒரு 4 பச்சை மிளகாய் அதில் போட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு, முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் அரைச்சிருந்தாலும் அந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். இதில் வந்து தேங்காய் ஒரு துண்டு போடலாங்க. தேங்காய் ஒரு துண்டு போட்டிருந்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் இல்லை, அதனால் வந்து நீங்கள் வேணும்னா தேங்காய் போட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா சிம்மில் வதக்குங்க. இந்த மசாலா வாசனை நல்லா பச்சை வாசனைலாம் போகணும். இதில் 2 தக்காளி போட்டுக்கலாங்க. இதில் வந்து 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் வந்து 1/2 கிலோ அரிசி தாங்க பாஸ்மதி அரிசி எடுத்துருக்குறோம். அதே மாதிரி தான் 1/2 கிலோ மட்டன் எடுத்துருக்கோம். ரெண்டும் சமமாக இருந்தால் தாங்க அந்த அரிசி அந்த சாப்பாடும் சூப்பராக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கறி கம்மி ஆயிடுச்சுன்னா டேஸ்ட்டு கொடுக்காது. ரெண்டும் ஒரே சமமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். புதினா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் ஊற்றிக்கோங்க. இந்த வேக வச்சுருக்கிற மட்டன் அதில் போட்டுக்கலாம். மட்டன் போட்டுட்டு இது நல்லா வந்து இந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகிட்டோங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மட்டனில் அந்த மசாலாலாம் இறங்கும். எலுமிச்சை பழத்தில் பாதி எலுமிச்சை பழம் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மட்டன் இந்த மசாலாலாம் நல்லா பிடிச்சிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த மட்டன் வேக வச்சுருந்த தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். நான் வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க. 3 டம்ளர் இந்த மட்டன் வேக வச்ச தண்ணி தான் ஊற்றுறேங்க. 2 டம்ளர் நம்ம அரிசி எடுத்திருக்கோம், அதாவது 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். எந்த பாத்திரத்தில் நீங்கள் அளக்குறீங்களோ அதுக்கு 1.5 1.5 போடணுங்க. ஒரு டம்ளர்னால் 1.5, அப்போ 2 டம்ளர்னால் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுமே நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த அரிசியை போட்டுக்கலாம்.
பாருங்கள், தண்ணி எல்லாம் வற்றி பபுள்ஸ் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குக்கரை ஆஃப் மூடிக்கலாம். மூடிட்டு விசில் போட்டுருங்க. பாருங்கள், விசில் போட்டாச்சு. விசில் போட்டுட்டு சிம்மில் வந்து 10 நிமிஷம் வந்து விசில் போட்டு மூடி வைக்கலாங்க. அப்புறமா நம்ம 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணலாம். பாருங்கள், 10 நிமிஷம் கழிச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிட்டோம். நம்ம இந்த சிம்மில் வச்சுருந்தோம் 10 நிமிஷம், அதை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் இது இப்படியே இருக்கட்டும்ங்க. ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ விசிலெல்லாம் போயிடுச்சு, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், செம்மையான பிரியாணி. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்ல வாசனையாக இருக்குதுங்க, செம்மையாக. மட்டன் அப்படியே மட்டன் பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. சூடாக இருக்கிறதால உடைக்க முடியல என்னால். இது பாருங்கள், பஞ்சு மாதிரி வெந்திருக்கு பாருங்கள் அந்த மட்டன். பாருங்கள், அடியெல்லாம் பிடிக்கவே இல்லை, கரெக்டான பக்குவமாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். செம்மையான சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். பாய்.